குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பித்திருதோஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம், விரிவா பார்க்க போறோம். ஒரு அப்பா அம்மாவை வந்து அடிமை மாதிரி நடத்துறாரு. அப்பா அம்மாவை அடிமை போல நடத்துறாரு. அந்த மாதிரி இருந்தா அந்த பையனோட ஜாதகம், அந்த பிள்ளையோட ஜாதகத்துல எப்படி அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இந்த ஜாதகத்துல இந்த அப்பா வந்து அம்மாவை அடிமையா நடத்துவாரு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அந்த ஜாதகத்தை வந்து சந்திரன் நீச்சமா இருக்காருன்னு வச்சுங்க, சூரியன் உச்சமா இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்பா அம்மாவை வந்து அடிமை மாதிரி நடத்துவாரு. அந்த மாதிரி அமைப்பு தான் அந்த ஜாதகத்துல இருக்கும். ஒரு அம்மா அப்பாவை அடிமையா நடத்துறாங்க, அது அந்த பிள்ளையின் ஜாதகத்துல எப்படி தெரிஞ்சுக்கிறது? சூரியன் நீச்சம் பெற்று சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறார். அப்ப அம்மா வந்து அப்பாவை அடிமை போல நடத்துவாங்க. தாய் தந்தை ஒற்றுமையா இருக்கிறதுல வந்து ஒற்றுமை இருக்கிறது, ஒற்றுமை இல்லாதது, இதுக்கு வந்து சூரியன் சுக்கிரன் சேர்க்க எந்த அளவுக்கு பங்கு வகிக்குது? ஒரு ஜாதகத்துல, ஒரு பையன் ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்கு. சேர்த்திருக்கும்போது அங்க தாய் தந்தை ஒற்றுமை ஒற்றுமை இல்லை எப்படி அது குறிக்குது? ஒரு பிள்ளையின் ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டுல இருந்தாலும், சுக்கிரன் வீடு எது எது? rishabam, thulam. சந்திரன் வீட்டுல இருந்தாலும் சந்திரன் வீடு எது? kadagam. அங்க சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தா அந்த அப்பாவை அம்மா வெறுப்பாங்க. இனம் தெரியாத வெறுப்பு அந்த ஃபேமிலியில அப்பா மேல அம்மாவுக்கு இருக்கும். அது பிள்ளைங்களுக்கு தெரியற மாதிரி வந்துச்சுனாலும் அங்க தோஷம் உருவாகும். அம்மா அப்பா வெறுக்கிறாரு அப்படின்னா பிள்ளைங்க அப்பா வெறுக்க ஆரம்பிச்சிடும். அங்க அவர் தவறு செய்யாம கூட இருப்பாரு. ஆனா அம்மா வெறுத்தா அவர் மிகப்பெரிய கொடூரன். அம்மா அவர் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னா அப்பா மிகப்பெரிய நல்லவர். அப்படிதான் ஒவ்வொரு வீட்லயும் நடந்துட்டு இருக்கும். அதனால வந்து அந்த இடத்துல வந்து அப்பாவை அம்மா வெறுப்பாங்க. அதே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து simmam த்துல இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, simmam த்துல இருக்காங்க அல்லது mesam த்துல இருக்காங்க. அப்ப என்ன ஆகும்னா அப்பா வந்து அவருடைய செயலுக்கு தான் முக்கியத்துவம் தருவாரு, அம்மா பத்தி கண்டுக்கவே மாட்டாரு. அந்த இடத்துல அம்மாவுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் செய்வாரு. அந்த இடத்துல வந்து அப்பாவுடைய வெறுப்பு அம்மா மேல இருக்கும். இது நமக்கு தோசை வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கும்.
இந்த தாய் தந்தை ஒற்றுமையில சூரியன் சந்திரன் சேர்க்க என்ன பங்கு வகிக்குது? சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க, சிம்மத்துல இருக்காங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இல்லைன்னா மேசத்துல இருக்கிறாங்க. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து சிம்மத்திலோ அல்லது மேசத்திலோ இருந்தா அப்பா என்ன பண்ணுவாரு? அவருடைய எண்ணத்துக்கு அவருடைய செயலுக்கு தான் முக்கியத்துவம் தருவாரு, அம்மாவை அடக்கி வச்சிருவாரு. அதே சூரியனும் சந்திரனும் சேர்ந்து கடகத்துல இருக்கிறாங்க அல்லது ரிஷபத்துல இருக்காங்க. அப்ப அம்மா வந்து அவங்களுடைய செயலுக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. அப்ப வந்து அப்பாவை அடக்கி வச்சிருவாங்க. சூரியன் அல்லது சந்திரனுக்கு எந்த இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தா தாய் தந்தை உறவு பாதிக்கும். ஒரு பிள்ளையின் ஜாதகத்துல சூரியன்ல இருந்து அல்லது சந்திரன்ல இருந்து 1, 3, 11 ஆகிய இடங்கள்ல வந்து ராகு அல்லது கேது அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க அந்த பிள்ளையோட தாய் தந்தை உறவு பாதித்து அவங்க வந்து பிரியறது கூட சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகும். வேற எந்த வகையில இந்த ராகு கேது ஒரு தாய் தந்தையோட ஒற்றுமைக்கு வந்து பாதகத்தை ஏற்படுத்துறாங்க? சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேர்த்துல வந்து யாராவது ஒருத்தர் ராகு கேதுக்கு உள்ள இருக்கிறாங்க, ஒருத்தர் ராகு கேதுக்கு வெளியே இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ராகு கேதுக்கு உள்ள வந்து சூரியன் இருக்காரு, வெளியே சந்திரன் இருக்காரு. இல்லைன்னா உள்ள சந்திரன் இருக்காரு, வெளியே சூரியன் இருக்காரு. இந்த மாதிரி இருக்க இடத்துல வந்து தாய் தந்தை ஒற்றுமை இருக்காது. ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில பிரிஞ்சே இருப்பாங்க. அந்த பிரிவினை வந்து பிள்ளைங்க மனசை பாதிச்சு அங்க தோஷத்தை ஏற்படுத்த பார்க்கும், யாராவது ஒருத்தர் மேல வெறுப்பு ஏற்படுத்த பார்க்கும். இந்த மாதிரி ஜாதகத்துல வந்து குரு சூரியனையோ சந்திரனையோ பார்த்தா அந்த பிரிவு வந்து சுமூகமா இருக்கும். அவர் வேலை விஷயமா வெளியூர்ல 9 மாசம் வெளியூர்ல இருந்துட்டு கூட 3 மாசம் வீட்டுக்கு வருவாரு, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வருவாரு, இல்லைன்னா 2 மாசத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வருவாரு. அப்படி அந்த குரு பார்த்தாங்கன்னா அந்த பிரிவினை வந்து சுமூகமான தன்மையில இருக்கும். ஒரு குழந்தை அமாவாசையில பிறக்குது அல்லது பௌர்ணமியில பிறக்குது, அப்ப அங்க வந்து அந்த தாய் தந்தை உறவுல பாதிப்பு வருமா? அமாவாசையில பிறந்தா சூரியன் சந்திரன் ஒன்னா இருக்கிறாங்க, பௌர்ணமியில பிறந்தா 180 டிகிரி எதிர் எதிரில் இருக்கிறாங்க. இது 1ஆம் இடம், அது 7ஆம் இடம். அப்படின்னா ஒற்றுமை இருக்கணும்ல. ஆனா அந்த இடத்துல வந்து அந்த ஒற்றுமை இருக்காது.
அதுல வந்து அவங்க ஒற்றுமையா இருக்கக்கூடிய பட்சத்துல கூட குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு குறையை கொடுத்துரும், அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துரும். அவங்களுக்குள்ள அந்த 1 7ங்கிறதுனால சில ஒற்றுமை கூட இருக்கும். அதுல காரசாரமான வாக்குவாதத்தோட ஒற்றுமையா கூட இருந்துக்குவாங்க. ஆனா அந்த பிள்ளை அந்த எந்த ஜாதகத்துல இருக்க அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துரும். அதுல வந்து குறிப்பா கண்ணுல மிகப்பெரிய பாதிப்பாகி பிறக்கிற குழந்தைங்கள்லாம் அந்த அமைப்புல இருப்பாங்க. ஒரு ஆண் ஜாதகத்திலோ அல்லது பெண் ஜாதகத்திலோ சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து நிக்கிறாங்க. சேர்ந்து நிக்கிறது மட்டும் இல்லாம rahu kethu இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் பிடியில மாட்டிக்கிறாங்க. ஒருத்தர் பிடியில மாட்டினாலும் இன்னொருத்தர் பிடியில மாட்டின மாதிரி தான். அப்படி இருந்தா அந்த ஜாதகருக்கு வந்து அந்த குழந்தை உற்பத்தி அணுக்கள் வந்து அதிகமாகறதுக்கு வேற அமைப்பு ஜாதகத்துல இருக்கான்னு கண்டிப்பா பார்க்கணும். இல்லைன்னா குழந்தை உற்பத்தி அணுக்கள் அவங்களுக்கு குறைவா இருக்கும். அப்ப ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்த வாட்டி தான் குழந்தை பிறக்கும். இதுவும் ஒரு வகையான சிக்கலை தரும். எதிர்காலத்துல அந்த குழந்தைக்கும் அவங்களுக்கு இருக்க சிக்கலை தரும். எடுத்தோடனே அதை உறுதிப்படுத்திடக்கூடாது. மற்ற குருவோட அமைப்பு, 5ஆம் பாவத்தோட அமைப்பு, 11ஆம் பாவத்தோட அமைப்பு, 2ஆம் பாவத்தோட அமைப்பு, இந்த கிரகங்களோட 3 ஒன்னா சேர்ந்து இருக்க தன்மை, இதெல்லாம் வச்சு பார்த்து தான் முடிவெடுக்கும். இது வந்து நான் இப்ப சொல்லிட்டு வர்றது வந்து 100% வந்து ட்ரெடிஷனல் Astrology, அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதிகள், அதுல இருக்கக்கூடிய விஷயம். இதுலயே இதை மட்டும் தெரிஞ்சுட்டு மிகப்பெரிய ஜோசியரா வாழ்றவங்க அந்த அளவுக்கு துல்லியமா இருக்கும். நான் கேபி சிஸ்டத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவன், அந்த பாவங்கள் அடிப்படையில வரக்கூடிய விஷயத்தை ரொம்ப நான் உறுதியா மதிக்கக்கூடியவன். ஆனா அதுல வந்து எடுத்துக்காத இந்த விஷயங்கள் வந்து பாரம்பரிய ஜோதிடத்தை நிறைய இருக்கு. அதை நான் படிச்சு பார்த்து அதை வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி ஜாதகம் பாக்குறவங்க ஃபாலோ பண்ணும்போது அப்படியே அதிசயமா இருக்கும். இப்படி எடுத்தோடனே சரியா இருக்கும். இந்த பாரம்பரிய ஜோதிடம்னா இதை வச்சுதான் மிகப்பெரிய அளவுல ஃபேமஸா இருப்பாங்க. எடுத்தோன்னே பார்த்தோன்னா கடகடகன்னு எடுத்து சொல்லிடுவாங்க. அதனால பாரம்பரிய jodhidam மிக மிக மதிப்புக்குரியது. ஒரு பையன் ஜாதகத்துல, ஒரு மகன் ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பு இருந்தா அவன் தன்னுடைய தந்தையை வந்து பொருளாதார ரீதியா நல்லா கவனிச்சுக்குவான். ஒரு பிள்ளையின் ஜாதகத்துல சூரியனுக்கு குரு இரட்டைப்படை ராசியில நீச்சம் அடையாம இருந்தா, இரட்டைப்படை ராசியில இருக்கணும், ஆனா நீச்சம் அடையாம இருக்கணும். அப்படி இருந்தா அந்த மகன் வந்து தந்தையை பொருளாதார ரீதியா நல்லா கவனிச்சுக்குவான். அந்த ஜாதகத்துல வந்து அந்த வந்து குருங்கிறது வந்து மகன், சூரியனுங்கிறது அப்பா. சூரியனுக்கு குரு இரட்டைப்படை ராசியில நீச்சம் அடையாம இருந்தா அந்த மகன் அப்பாவை நல்லா கவனிச்சுக்குவான். நேயர்களே, இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் இதே பித்திரு தோஷத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். வணக்கம், வாழ்த்து.